ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 1504, மார்ச் மாதம் 1893ஆம் வருஷம் மற்றும் ரீப்ரின்ஸ் நம்பர் 2436, 1899ஆம் வருஷம் பிப்ரவரி மாதத்தில் நினைவு கூறுதல் ராபோஜனம் என்ற தலைப்பின் கீழ் பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. நமது கர்த்தருடைய மரணத்தின் ஆண்டு நிறைவு நாளில் நினைவு கூறப்படும் நினைவுகள் எவ்வளவு புனிதமானதாய் காணப்படுகின்றது. அது இரட்சிப்பினுடைய முழு திட்டத்திலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதான பிதாவின் அன்பினை மனதுக்கு கொண்டு வருகின்றது. இந்த இரட்சிப்பின் திட்டத்தினுடைய மையமாக அவர் தம்முடைய குமாரனை நம்முடைய மீட்பராக கொடுத்த காரியம் காணப்படுகின்றது. அது தம்மையே அனைவருக்குமான மீட்கும் பொருளாக அல்லது சரிநிகர் சமான பலியாக ஒப்பு கொடுத்தவரை பற்றி விசேஷமாய் நம்முடைய நினைவுகளுக்கு கொண்டு வருகின்றது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாடுபட்டவருடன் விசுவாசமானது மிகவும் நெருங்குகின்றது மற்றும் நன்றி நிறைந்த பொங்குகிற இருதயங்களுடனும் கண்களில் கண்ணீருடனும் நாம் என் இரட்சகர், என் மீட்பர், என் கர்த்தர் மற்றும் ஆண்டவர், அவர் என்னை அன்பு கூர்ந்து தம்மையே எனக்காக தந்தார் என்று மெல்லிய குரலில் கூறுகின்றவர்களாக இருக்கின்றோம். ஆம், சிலுவையின் அடிவாரத்தில் செலவிடும் தருணங்களானது இனிமையான தருணங்களாகவும் ஆசீர்வாதத்தில் ஐஸ்வர்யம் உள்ளதாகவும் இருக்கின்றன. ஜீவனும் சந்தோஷமும் சமாதானமும் என் சிறந்த மற்றும் உண்மை நண்பனிடம் இருந்து வருகின்றது. தேவதூதர் அனைவரிலும் பெரியவராகவும் எல்லா நாமத்துக்கும் மேலானவராகவும் பிதாவுக்கு அடுத்தவராகவும் அவர் இருக்க மற்றும் நாம் அவருடன் நட்புறவு கொண்டிருக்க மிகவும் முக்கியமற்றவர்களாகவும் மிகவும் அபூரணராகவும் மிகவும் அபாத்திரராகவும் இருக்க நாம் அவரை நினைக்க வேண்டும் என்பதிலும் நாம் அவரை நம்முடையவர் என்று அழைப்பதிலும் அக்கறையுடன் காணப்படுகிறார் என்ற கருத்தானது எத்துணை பாக்கியமானதாகும். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஆகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை என்பதையும் நாம் அவரது மரணத்தினை நினைவு கூறுவதில் அவர் பிரியப்படுகிறார் என்பதையும் தம்முடைய பிற்கப்பட்ட மாம்சத்தை அடையாளப்படுத்துவதற்கென்று அப்பத்தையும் தமது சிந்தப்பட்ட இரத்தத்தை அடையாளப்படுத்துவதற்கென்று திராட்சரசத்தையும் கொடுத்துள்ளார் என்பதையும், அதாவது அனைவருக்குமாக விலை கொடுத்து வாங்கப்பட்டதும் அனைவராலும் பங்கெடுக்கப்பட போகின்றதுமான மனித உரிமைகளையும் ஸ்லாக்கியங்களையும் ஒன்று அடையாளப்படுத்தும் வண்ணமாகவும் மற்றொன்று ஏற்றுக்கொள்கிற அனைவருக்கும் நித்திய ஜீவனை உறுதிப்படுத்தும் வண்ணமாக அவர் கொடுத்த ஜீவனை அடையாளப்படுத்தும் வண்ணமாகவும் அவர் கொடுத்துள்ளார் என்பதையும் நினைத்து பார்க்கும்போது பாக்கியமானதாய் இருக்கின்றது.
மன மகிழ்ச்சியுடன் அவரும் யூதர்களும் அந்த நாளையும் நாளிகையும் எண்ணினது போன்று நாமும் எண்ணுகின்றோம். இறுதியில் வேளை வந்தபோது நிழலான பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய மரணத்தை கொண்டாடுவதற்கும் எகிப்தின் மீது வந்த மாபெரும் சங்காரத்தினின்று இஸ்ரேலின் முதற்பேரானவர்கள் விடுவிக்கப்பட்டதை நினைத்து பார்ப்பதற்கும் பிற்பாடு இந்த முதற்பேரானவர்களின் வாயிலாக உண்டான தேவனுடைய நிழலான இஸ்ரேல் அனைத்துக்குமான விடுதலையை நினைத்து பார்ப்பதற்கும் என்றும் இயேசு தம்முடைய சீசர்களோட பந்தியிருந்தார். நிழலினை ஆசரித்து முடித்த பிற்பாடு மத்தேயு 26ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் ஆண்டவர் புதிய அடையாள சின்னங்களை கையில் எடுத்து, இது முதல் என்னை நினைவு கூறும்படி இதை பஸ்காவை ஆசரிப்பதை செய்யுங்கள் என்று கூறுவதை கேட்பதும் எத்தனை விலையேற பெற்றதாய் இருக்கின்றது. ஆம், சிலுவையில் அறையப்பட்டவரை நம்மால் இப்பொழுது யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியை காண முடிகின்றது. மற்றும் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் மற்றும் 8ஆம் வசனத்தில் நம்முடைய ஆட்டுக்குட்டி பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, ஆதலால் பண்டிகை ஆசரிக்க கடவோம். மேலும் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். அவரது ராஜ்யம் வரும்போது நாம் அவரோட கூட ராஜ்யத்தில் புதிய திராட்சை ரசத்தை, புதிய ஜீவனையும் சந்தோஷத்தையும் பானம் பண்ணிடுவதற்கு அனுமதிக்கப்படுவோம். விசுவாசத்தின் வாயிலாக மீட்கப்பட்டவர்கள் என கர்த்தரின் பலியின் புண்ணியத்திலும் மற்றும் இதன் விளைவான நன்மைகளிலும், அதாவது நீதிமான் ஆக்கப்படுதலிலும் திரும்ப கொடுத்தலின் உரிமைகளிலும் சிலாக்கியங்களிலும் பங்கெடுப்பதன் மூலமாக நமது கர்த்தருடைய பலியினால் ஆன தயவுகளை அனுபவிப்பதற்குரிய சிலாக்கியம் மாத்திரம் நம்முடையதாய் இராமல் இதனை காட்டிலும் மேலானதாகவே உள்ளது. நாம் நமது ஆண்டவரோட கூட பலியிலும் அதன் மகிமையான பலன்களிலும் பங்கடைவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் நம்மிடம் கூறுகிறதாவது, எவனொருவன் என்னுடைய வேலையின் மீதும் அதன் விளைவுகள் மீதும் உடன்பாடுள்ளவனாய் இருக்கின்றானோ, எவனொருவன் என்னுடைய ராஜ்யத்தில் பங்கடைந்து உலகத்தை ஆசீர்வதிக்கும் அதன் வேலையில் இணைந்து கொள்ள விரும்புகின்றானோ, அவனும் என்னோட கூட பிற்கப்பட்டும் மற்றும் மரணம் வரையிலுமான சுயத்தை வெறுத்தல் எனும் பாத்திரத்தில் என்னோட கூட பானம் பண்ணட்டும் என்பதாகும். இப்படியானவர்கள் அனைவரிடமும் அவர் கூறுகிறதாவது, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்பதாகும். இதே கருத்தை அப்போஸ்தலனும் உறுதிப்படுத்தும் வண்ணமாக 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மற்றும் 17ஆம் வசனத்தில் கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகின்றோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தின் மரணத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா, ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அப்பத்தை பிட்டு உண்ணுகிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா, ஐக்கியமாய் இருத்தல் அல்லவா? அப்பம் ஒன்றே. ஆதலால் நாம் பலராயினும் கிறிஸ்துவினுடைய சரீரத்தில் அங்கத்தினர்களாயினும் ஒரே உடலாயிருக்கின்றோம். ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தில் தான் பங்கு கொள்கிறோம் என்று கூறுகின்றார். அருமை கர்த்தரே, எங்களுக்காக, அதாவது நாங்கள் நீதிமான் ஆக்கப்படத்தக்கதாக பலி செலுத்தப்பட்ட உம்முடைய தூய்மையான மனுஷீக சுபாவத்தின் புண்ணியத்தினை நாங்கள் மகிழ்ச்சியுடன் புசிக்கின்றோம், எங்களுடைய தேவைக்கென்று சொந்தமாக்கிக் கொள்கின்றோம். ஏற்ற காலத்தில் உம்மோடே கூட ஆளுகை செய்யத்தக்கதாக உம்மோடே கூட பாடுபடுவது என்பதும் நித்தியமான எதிர்காலத்தில் நாங்கள் உம்மோடே கூட ஜீவிக்கத்தக்கதாகவும் உம்மை போன்று காணப்படத்தக்கதாகவும் உமது மணவாட்டி என உமது அன்பிலும் உமது மகிமையிலும் பங்கடையத்தக்கதாகவும் உம்மோடே கூட மரிப்பது என்பதும் பாக்கியமான சிலாக்கியம் என்று நாங்கள் உணர்ந்து பாடுகளின் பாத்திரத்தில் உம்மோடே கூட நாங்கள் மகிழ்ச்சியுடன் பங்கெடுக்கின்றோம். ஓ, அடையாளத்தை ஆசரிப்பதில் மாத்திரமல்லாமல் உண்மை ஜீவியத்திலும் நாம் உண்மையாய் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரத்திற்குரிய கர்த்தாவே, நீர் மத்தேயு 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கின்றோம். கர்த்தாவே, நாங்கள் நாங்களாகவே இப்படி பலி செலுத்திட முடியாது. ஆனால் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும். ஏனெனில் நாங்கள் இப்பொழுதும் எப்பொழுதும் முற்றும் முழுமையாய் உம்முடையவர்களாய் இருக்கின்றோம். அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கும் நமது கர்த்தரோட கூட அவரது சரீரம் என பிற்கப்படுவதற்குமான தற்கால சிலாக்கியத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தோமானால் நாம் சீக்கிரத்தில் அவரோட கூட எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையாகுவோம். மற்றும் இவர்களே ராஜரிக ஆசாரிய கூட்டத்தாராயிருந்து நமது மாபெரும் பிரதான ஆசாரியன் கீழிருந்து ஓய்வு நாளுக்கு ஆண்டவராய் இருப்பவருடைய செவிகளுக்கு எட்டின ஜெபங்களையும் பெருமூச்சுக்களையும் ஏறெடுத்த பாவத்தின் அடிமைகள் யாவரையும் எகிப்திய சிறைவாசத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் வெளி நடத்தப்படுவார்கள். ஓ, இது எத்தனை அருமையானதொரு சிந்தனையாய் இருக்கின்றது. இது போன்ற சில கருத்துக்களை உலகமெங்கும் காணப்படும் கர்த்தருடைய ஜனங்களை சிறு சிறு கூட்டத்தாராய் சில சமயம் இயேசுவோடைய தனிமையிலும் மார்ச் 26ஆம் தேதியன்று மாலை 6 மணிக்கு பிற்பாடு தேவனுடைய அண்ட சராசரத்தினுடைய வரலாற்றிலேயே மிக குறிப்பிடத்தக்க நிகழ்வினை அதன் ஆண்டு நிறைவு நாளில் ஆசரிக்கும் வண்ணமாக கூடிடுவதற்கு நெருங்கி ஏவுகின்றது. இந்த நினைவு கூறுதலின் ஆண்டு நிறைவு நாளுக்கான துல்லியமான சரியான தேதியினை முடிந்த மட்டும் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். நாம் துல்லியமான தேதியை பெற்றுக்கொள்ளவில்லை எனில் அது கவலைக்கிடமான காரியமாய் இருக்கும் என்பதாக நாம் புரிந்து கொள்ளவில்லை. நாளை ஆசரியாமல் நிகழ்வையே நாம் நினைவு கூர்ந்து ஆசரிக்கின்றோம். எனினும் வேறுபாடற்ற ஒன்று போல் தேதியை பெற்றுக்கொள்வதற்கே விரும்புகின்றோம். மேலும் உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், என் சகோதரியே, என் மணவாளியே, நான் என் தோட்டத்தில் வந்தேன், என் வெள்ளை போளத்தையும் என் கந்த வர்க்கங்களையும் சேர்த்தேன், என் தேன் கூட்டை என் தேனோடு புசித்தேன், என் திராட்சை ரசத்தை என் பாலோடும் குடித்தேன். சிநேகிதரே புசியுங்கள், பிரியமானவர்களே, குடியுங்கள், பூர்த்தியாய் குடியுங்கள் என்று மணவாளன் தனது மணவாட்டியின் இடத்தில் கூறுகின்றார். நமது மீட்பருடைய அன்பையும் பலியையும் நாம் ஒவ்வொருவரும் எண்ணி அவரோட கூட மரிப்பதற்கென நாம் மீண்டுமாக உறுதியளிக்கையில் நாம் பயபக்தியோடும் பக்தியோடும் கருத்தோடும் ஜெபத்தோடும் புசித்து பானம் பண்ணுவோமாக. அவரை தங்கள் மீட்கும் பொருள் என்று அடையாளம் கண்டு கொண்டுள்ளவர்களும் அவரை நினைவு கூறும்படியாக இதை செய்ய விரும்புகின்றவர்களுமானவர்கள் யார் ஒருவரோடும் கூடிக்கொள்ளுங்கள், அல்லது தனிமையில் இதை ஆசரியுங்கள். நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்படுவதற்கே தவிர மற்றபடி ஆச்சாரங்களையும் சம்பிரதாயங்களையும் பொதுவாய் மறந்து உங்கள் இருதயங்கள் நிஜமான நிலையில் காணப்படுவதாக. முன்கூட்டியே ஏதாகிலும் ஒரு வகை திராட்சை பழ ரசத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் வேக வைக்கப்பட்டு எடுக்கப்படும் உலர் திராட்சை ரசத்தை அல்லது புளிப்பேற்றப்படாத திராட்சை பழச்சாற்றை பரிந்துரைக்கின்றோம். அப்பத்திற்கு ஒன்றில் யூதருடைய புளிப்பில்லாத அப்பத்தை அல்லது வாட்டர் கிராக்கர்ஸ் எனும் சாதாரணமான ரொட்டியை, அதாவது இதிலும் மாவு, தண்ணீர் மற்றும் உப்பு எனும் ஒரே கலவை இடம்பெறுகின்றது மற்றும் புளிப்பில்லாததா இருக்கின்றது என்பதை பரிந்துரைக்கின்றோம். புளிப்பு பாவத்திற்கு அல்லது சீர்கேட்டுக்கு அடையாளமாய் இருப்பதினால் புளிப்பு அல்லது காடிச்சத்து சேர்த்து பண்ணும் அப்பமானது எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவருமான நமது கர்த்தருக்கு பொருத்தமான அடையாளமாய் காணப்படுவதில்லை.